ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து லிப்போவில் இருக்கிற ஒரு கடைக்குள்ளே விளையாட்டு போட்டிருக்குது. அதுக்குள்ளே தான் நாங்கள் போகிறோம். சின்ன பிள்ளைன்ற விளையாட்டு போட்டிருக்குது. இப்போ பார்த்தீங்களா என்ன நான் மேக்கப் எல்லாம் பண்ணி கொண்டிருக்குது. ஓகே, நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம். பட் வந்து இந்த கேமுக்குள்ளே வந்து இவ வந்துட்டா. ஓகே, இதை விளையாடணுமெண்டு அடம் பிடிச்சு கொண்டு இருக்கிறா. ஆனால் விளையாடுறா, தட்டி தட்டி விளையாடணும். இந்த கேம் ஸ்பீட்டாக போகும் பார்த்தீங்களாண்டா. ஸ்பீட்டாக போனால் கேம் ஓவர். அந்த டைமுக்குள்ளே அந்த கேம் முடிக்கணும். அது வந்து விளையாடி முடிஞ்சுது. இப்போ வந்து இவ ஏறிட்டா, மேலே ஜம்ப் பண்ண போகிறா அம்மு குட்டி. இப்போ வந்து ஜம்ப் பண்ணுறா. இது அவளுக்கு பிடிச்சிருக்கு. இந்த விளையாட்டு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா க வீட்டில் கட்டில் ஜம்ப் பண்ணுறவே தானே. அப்போ அதே மாதிரி அங்கே வந்து விழுந்தா நோகாது. இது வந்து மெத்த மாதிரிலாம் செய்திருக்கு. குழந்தை பிள்ளைகளுக்கு சூப்பரான விளையாட்டு. இதுக்குள்ள வந்து எட்டு மணித்ததுக்கு ஒரு பி ஒரு குழந்தை பதினஞ்சு ஃப்ரேங்கு. எட்டு மணித்தெல்லாம் விளையாடலாம். ரெண்டு பேருண்டா முப்பது ஃப்ரேங்கு. அதுக்குள்ளே சாப்பாடெல்லாம் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது, ப்ரீத் இருக்குது, அப்புறம் வந்து நுக்கெட்ஸ் இருக்குது, குடிக்கிறதுக்கு ரிங்ஸ் இருக்குது, ஜூஸ் இருக்குது, சகலதும் இருக்குது. ஆனால் ஷூ கழட்டிட்டு தான் உள்ளுக்க போகணும். ஓகேயா, விளையாடிக்க ஷூவை வந்து வெளியில் கழட்டி வச்சுட்டு தான் உள்ளுக்க போகணும். அது நல்ல ஐடியா. நான் ஷூவோட போனால் ஊத்தேல் விளையாட்டும் அதுக்காண்டி. அதுக்கப்புறம் வந்து எல்லா பிள்ளையும் துள்ளினா பாருங்க, எல்லாரும் விளையாடும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்தீங்களா. குழந்தையில வீட்டுக்குள்ளே வச்சிருக்காதீங்கோ. ஏனெண்டா அதுகளுக்கும் ஒரு ஃபீலிங் இருக்குது. வெளியில் போய் விளையாடணும், குழந்தை பிள்ளைகளோட என்ஜாய் பண்ணணுன்ட்டு. எங்களோட சோத்துக்காண்டி நாங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிருந்தோம்னாவே கவலைப்படுவீனோம். ஓகேயா, அவைக்காண்டியாவது அவருக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து இப்படியான இடங்களுக்கு கூட்டி கொண்டு போய் விளையாட்டு காட்டுங்க. அவையும் என்ஜாய் பண்ணுவீங்க. அவன் மனசும் ரிலாக்ஸ் ஆகும், ஹாப்பியாக இருக்கும். அப்போ பர்வீன் வந்து இந்த கேம் விளையாடுறது டக்கு டக்குன்னு அடிக்கணும். பச்சை விளையாட இந்த பார்த்தீங்கன்னா பச்சை காட்டுது, அதை டக்குன்னு அமர்த்தணும் ஸ்பீட்டாக. அதாங்க மேலே டைம் ஓடிக்கொண்டிருக்கு பார்த்தீங்களா. அதுதான் இந்த கேம். ஸ்பீட்டாக ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அடிக்கணும் குழந்தை பிள்ளைகள. நானும் செய்தேன்னா நான் பட் என்ன நான் வீடியோ எடுக்கலை. இப்போ இந்த எல்லாரும் என்ன குழந்தை பிள்ளைன்னு நினச்சிடுவீங்க.
இதை துள்ளி துள்ளி வந்து டக்கு டக்குன்னு அடிக்கணும். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இந்த விளையாட்டில். பரின் வந்து நல்லா துள்ளுவு. டக்கு டக்குன்னு ஆள் சின்ன ஆள் தானே, டக்கு டக்குன்னு துள்ளுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஓகே, துள்ளி கொண்டிருக்கிறார். இவருக்கு இந்த கேம் ஓவர் ஆயிட்டுது. அவ்வளோலா. இப்போ வந்து இதுக்குள்ள என்ன பார்த்தீங்களா, எல்லாம் பொன் பஞ்சு இருக்குது. அந்த பந்து மாதிரியும் கீழே வந்து விழுந்தால் நோகாது. ஓகேயா? அம்மா நானும் கீழே ஜம்மனி குதிச்சிட்டோம். பருவியும் குதிக்கிற பார்த்தீங்களா, நோகவே நோகாது. அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற விளையாட்டு உண்டு. நானும் விளையாடுவேன் போய் ஜம்மனி. ஓகேயா? இப்போ வந்து பார்த்தீங்களா, அம்மு வந்து ஒழும்பு இல்லாமோ இதுக்குள்ளே இருந்த ஒழும்பு இல்லாது தவண்டு தான் வரணும். ஒழும்புறதுக்கு நடக்க முடியாது. அம்மு என்ன செய்யுதுண்டு அம்மு வந்து நடக்கிறதுக்கு போடுறோம். ஓகே, இந்த வீடியோவை பாருங்க தொடர்ந்து. ஓகே, பாய். உங்கள் விஜி.